வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Super singer junior season ten இந்த ஆண்டு ரொம்பவும் சூப்பராக பரபரப்பாகவும் போயிட்டுருக்கு. எல்லா சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸுமே சூப்பராக பாடிட்டு இருக்கிற நிலையில் ஒரு சிலர் இந்த வாரம் வெளியேறியிருக்காங்க. யார் இந்த வாரம் சூப்பர் சிங்கர் junior சீசன் டென்னில் வெளியேறியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதுக்கோட்டையில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்து அந்த கிராமத்துக்கே சூப்பர் சிங்கரால் தண்ணீரை கொண்டு வந்தவர் தான் Vishnu அவர்கள். தன்னோட குரல் வளமையால் எல்லா ஜட்ஜஸ்கிட்டையுமே பாராட்ட பெற்றவர் தான் Vishnu அவர்கள். அவர் தான் இந்த வாரம் அன்ஃபார்ச்சுனேட்டாக சூப்பர் சிங்கர் junior சீசன் டென்லேருந்து வெளியேறியிருக்காரு. இறுதிப் போட்டி வரைக்கும் Vishnu போவார்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போது அவர் வெளியேறியிருக்காரு. கண்டிப்பாக வைல்ட் கார்டு ரவுண்டில் தன்னோட பெஸ்ட்டை கொடுத்து திரும்பவும் Vishnu அவர்கள் இறுதிப் போட்டிக்கு போக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் சூப்பர் சிங்கரில் இன்னொரு பெஸ்ட்டு சூப்பர் சிங்கராக இருந்தவங்க தான் ஃபியோனா அவங்க. இவங்க பல முறை ஐயாயிரம் பரிசை கூட இவங்க பாடி வெற்றியும் பெற்றிருக்காங்க. இவங்களும் இந்த வாரம் eliminate ஆயிருக்காங்க. ஃபியோனா அவங்களும் திரும்பவும் சூப்பர் சிங்கரில் கலந்துக்கிட்டு வைல்ட் கார்டில் திரும்பவும் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு போக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.